Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காயில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் செஞ்சுருக்கேன், ஆந்திரா ஸ்பெஷல். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ பீக்கங்காய் எடுத்திருக்கேங்க. இதை வந்து கழுவிட்டு தோலை நம்ம சீவி எடுத்துக்கலாம். இது மாதிரி பீலரில் சீச்சோம்னா சீக்கிரமாக நம்ம வந்து தோல் சீக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த தோல் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் வந்து துவையல் அரைக்கலாம். இதோட ரெசிப்பியை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த தோலில் வந்து சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இந்த காயை வந்து நல்லா நீள நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம், பெருசு பெருசாக. அதை வந்து நடுவில் வந்து கீறி விட்டுக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குங்க, ஏன்னா அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நிலக்கடலை வந்து 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை மூடி தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு லேசாக வதக்கி இறக்கிடலாம். இது மாதிரி வறுத்து எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து சும்மா வேறு லெவலாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானதும் கூட, வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட் வந்து செம்ம அட்டகாசமாக இருந்தது. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனலாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம காயில் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் பீக்கங்காய் வாங்கினீங்கன்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இது மாதிரி காயில் வந்து எல்லா காயிலையும் ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். பாதி மசாலா வந்து இந்த காயில் ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு மீதி பாதி மசாலாவை வந்து நம்ம காய் வேக வைக்கும் போது சேர்த்துக்கலாம்.
அடுப்பில் பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு
கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வச்சுருக்க காயையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி காயை சேர்த்துட்டு மீதி இருக்கிற மசாலாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரில் இருக்கிறத அப்படியே இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வெந்துடும். சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் பீக்கங்காய் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்தில் நம்ம அப்படியே சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு இறக்கிடலாம்.
சூப்பரான ஆந்திரா ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக பீக்கங்காய் வாங்கினீங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, வேறு லெவலாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பீக்கங்காய் வந்து சாஃப்டாக வெந்திருக்குன்னு. ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதும். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாதத்தில் நெய் சேர்த்துட்டு இதை நம்ம வந்து சேர்த்து சாப்பிட்டோம்னா வேறு எந்த சைடிஷுமே நம்மளுக்கு தேவையில்லை. இதையே நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.